ஐயோ, யாராவது என்ன காப்பாத்துங்க. ஐயோ சாம், காலேஜ், யாராவது என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க. ஐயோ, இந்த பாம்பு என்ன துரத்திக்கினே வருது. ஐயோ, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
அண்ணா, ஒழுங்கா இந்த பாம்பு காரை என்கிட்ட கொடுத்துரு, இது என்னோடது.
இல்ல, என்னால இதை கொடுக்க முடியாது, இது என்னோடது.
அம்மா இங்க பாருங்கம்மா, அண்ணன் என் பாம்பு ரிமோட் காரை கொடுக்கவே மாட்டேங்கிறான்.
ஷாம், தாலிஸோட ரிமோட் அவங்ககிட்ட கூட இல்லைன்ற செமையா அடி வாங்குவேன்.
சரி இந்தா, நீயே வச்சுக்கோ.
நீங்க ரெண்டு பேரும் விளையாடுனது போதும், நிறுத்துங்க. ஸ்கூலுக்கு டைம் அது, கிளம்புங்க.
அம்மா நீங்க ரொம்ப குளிருதுமா, இன்னைக்கு ஒரு நாள் விட்டுருங்க, நான் நாளைக்கு ஸ்கூலுக்கு போறேன்.
வேணாம் வேணாம், ஒழுங்கா ஸ்கூலுக்கு கிளம்புங்க. சரி, ஸ்கூலுக்கு ரெண்டு பேரும் கிளம்புங்க, உங்களுக்கு லஞ்ச் ரெடி பண்றேன்.
அண்ணா ஏதாவது ஐடியா கொடுங்க, நம்ம இன்னைக்கு எப்படியாவது ஸ்கூலுக்கு போகாம லீவ் போட்டுறணும்.
டாலிசே, இந்த டாய் பாம்பு பாக்குறதுக்கு உண்மையான பாம்பு மாதிரியே இருக்கு. நீ இதை எடுத்துட்டு போய் அம்மா காலை கீழே வச்சுட்டு அம்மா இதை பார்த்து பயந்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக தேவையில்ல.
சூப்பர் ஐடியாண்ணே.
அப்புறம் ஏன் வெயிட் பண்ற, சீக்கிரம் இறக்கி விடு.
இந்தாண்ணே ரிமோட்டு.
இப்ப என்னோட வேலையை பாரு.
அண்ணே சீக்கிரம் அம்மா கால் கிட்ட போனா அப்பதான் அம்மா சீக்கிரமா பயப்படுவாங்க.
சரி சரி.
என்னது இது கால்ல கடிக்குது?
அண்ணா என்னண்ணா அம்மா கடுகு கூட இல்ல, வேகமா முட்டுனேன்.
சரி டாலிசே, இந்த தடவை பாரு, வேகமா முட்டுறதுல அம்மா எப்படி பயப்பட போறாங்கன்னு.
அட, என்ன காலை வந்து சும்மா கடிச்சிட்டு போகுது?
ஏ அம்மா பாத்துறாங்க, அம்மா பாத்துறாங்க.
பாம்பு பாம்பு!
அண்ணா இன்னும் நல்லா கிட்ட போய் பயப்படுத்துனா அப்பதான் அம்மா பயப்படுவாங்க.
ஐயோ, இவ்வளவு பெரிய பாம்பு, யாராவது வந்து காப்பாத்துங்களா?
அண்ணா இன்னும் நல்லா கிட்ட கூட்டிட்டு போனா அம்மா நல்லா பயப்பட்டோம்.
ஏ பாம்பே, என் கிட்ட வராத, அப்புறம் உன்னை பயங்கரமா போட்டு அடிச்சிருவேன் நானு. ஏ பாம்பே, என் கிட்ட வராத, என்கிட்ட செமையா அடி வாங்க போறேன்னு தெரிஞ்சு போச்சு, மரியாதையா ஓடி போயிடு.
அண்ணா இன்னும் நல்லா கிட்ட கூட்டிட்டு போனா அம்மா இப்படி பாக்குறதுக்கு செம்ம ஜாலியா இருக்குது.
இதோ எடுத்துட்டு போறேன்.
அண்ணா இங்க பாருங்க, அம்மா அந்த பொம்மை பாம்பை பார்த்து பயப்படுறது செம்ம ஜாலியா இருக்குது.
டாலிசே, ஒரு வழியா இந்த குளிர்ல ஸ்கூலுக்கு போறதுல இருந்து நம்ம தப்பிச்சிட்டோம். சரி வா, நம்ம போய் தூங்கலாம்.
ஐயோ, யாராவது என்ன காப்பாத்துங்க. ஐயோ சாம், தாலிஷ், யாராவது என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க. ஐயோ, இந்த பாம்பு என்ன துரத்திக்கினே வருது. ஐயோ, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
அடே, யார் அது இப்படி கத்திக்கிட்டு இருக்காங்க?
பாம்பு என்ன கடிச்சிடும், யாராவது என்ன காப்பாத்துங்க.
அடே அம்மா ஏன் இப்படி பயந்து ஓடிட்டு இருக்காங்க? சரி கூப்பிட்டு கேட்போம்.
என்ன யாராவது காப்பாத்துங்க, என்ன யாராவது காப்பாத்துங்க.
ஐயோ அம்மா பயப்படாதீங்க, இங்க நில்லுங்க, என்னாச்சு?
குட்டி பையா, அந்த பாம்பு என்ன கடிக்க வருது.
அட அம்மா, அது உண்மையான பாம்பு இல்லம்மா, அது பொம்மை பாம்பு.
என்னது பொம்மை பாம்பா?
ஐயோ, இது பொம்மை பாம்புமா, இதுக்கு போய் இப்படி பயப்படுறீங்களே?
இது அந்த டாலிஷ் ஷாமோட வேலையா தான் இருக்கும். அவங்கள நான் இன்னைக்கு சும்மா விட போறது இல்லை. என்ன செய்ய போறேன் பாரு.
அம்மா, நான் நினைக்கிறேன் அவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போக கூடாதுன்னு இப்படி பண்ணிருக்காங்கம்மா.
ஆமா குட்டி பையா, அப்படிதான் இருக்கும். நீ கரெக்டா சொல்ற.
அப்புறம் ஏமா வெயிட் பண்றீங்க? வாங்க நம்ம ரெண்டு பேரும் போய் அவங்கள அடிச்சு ஸ்கூலுக்கு கிளம்பலாம். இங்க பாத்தீங்களாம்மா, அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஜாலியா படுத்துட்டு தூங்கிட்டு இருக்காங்கன்ட்டு. போமா, அவங்கள அடிச்சு ஸ்கூலுக்கு கிளம்புங்கம்மா.
இருப்பா, இப்போ ஒரு கொம்பு எடுத்துன்னு வந்து அவங்கள நல்லா பொளந்து தள்ளிடுறேன்.
சாண்டாலிஸ் நல்லா தூங்கிட்டு இருக்கீங்களா? இருங்க அம்மா வராங்க, உங்க ரெண்டு பேரையும் பொழக்க போறாங்க பாருங்க. போடுமா, அவனை போடுங்கம்மா,
ஐயோ ஐயோ அம்மா,
இவனையும் போடுங்கம்மா நல்லா.
ஐயோ
அடிங்கம்மா அவனை. இவனையும் அடிங்கம்மா. ஐயோ ஐயோ அடிக்காதீங்கம்மா, வலிக்குதே.
ஐயோ அம்மா, வேண்டாம்மா.
ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன முட்டாளாக்கி ஸ்கூலுக்கு போகாம இருக்கலாம்னு பாக்குறீங்களா? ஒழுங்கு மரியாதை எழுந்து கிளம்புங்க.
அம்மா, இவ்வளவு குளிருது, இந்த குளிர நாங்க ஸ்கூலுக்கு போகணுமா?
நீங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போல இன்னும் சரியான அடி வாங்குவீங்க.
ஆஹா, இந்த குளிர்ல நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன். அண்ணா வான ஸ்கூலுக்கு போலாம், இல்லைன்னா அம்மா வந்து நம்மள மறுபடியும் அடிக்க போறாங்க.